கண்ணியமானவர்களே, எதை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் நமக்கு உடனே பதில் தருவானோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துஆ ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். சலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் துஆ கபூலாகக்கூடிய ஒரு பரக்கத்தான நாளான வியாழக்கிழமையினுடைய இரவில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு இரவு யாருக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு இரவாக இருக்கின்றது? இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு இரவு எப்படிப்பட்ட ஒரு பொன்னான இரவு என்றால், அல்லாஹ் யாருடைய துஆவை உடனே அங்கீகரிக்கப்பட வேண்டும், கபூலாக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, ஒரு பவர்ஃபுல்லான அல்லாஹ்வினுடைய அர்ஷையே நடுங்க வைக்கக்கூடிய ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய பெயர்கள், சிறப்பான பெயர்கள் மட்டும் இருபது பெயர்கள் அடங்கியிருக்கின்றது. இருபது பெயர்கள். இந்த இருபது பெயர்களையும் சேர்த்து இந்த ஒரு துஆவை நாம் ஓதக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அந்த அடியான் எதை கேட்கிறானோ அதை அப்படியே அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மலக்குமார்களிடத்துல கட்டளையிடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு துஆ. ஆக கண்ணியமானவர்களே, துஆ கபூலே ஆக ஆகலை, துஆ எனக்கு அங்கீகரிக்கவே படலை, துஆ எப்படி நான் செஞ்சால் எனக்கு அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு காணொளி மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஹாஜத்துகளாக இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு தயங்காமல் கேளுங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்பதை உங்களுக்கு தராமல் இருக்கவே மாட்டான். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு துஆ. ஆக கண்ணியமானவர்களே, அத்தோடு இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதுவதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ஒரு துஆவை அவ்வளோ சீக்கிரம் அல்லாஹ் யாருடைய கண்ணிலையும் காட்டுற மாட்டான். உங்களுடைய கண்ணில் காட்டுறான் அப்படின்னா உங்களுடைய துஆ, உங்களுடைய சோதனை அல்லாஹ்வுக்கு புரியுது, உங்களுடைய கஷ்டங்கள் அல்லாஹ்வுக்கு புரியுது, உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். என்னன்னா, என் அடியான் என்கிட்ட கேட்கலையே, கேட்ட உடனே நம்ம நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு அல்லாஹ் நினைப்பதன் காரணமாக தான் இந்த ஒரு திக்ரை உங்களுடைய கண்ணில் காட்டி உங்களை ஓத சொல்லி உங்களை கேட்க சொல்லி அல்லாஹ் விரும்புகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொலியை பார்க்கிறவங்க இந்த ஒரு திக்கரை சர்வசாதாரணமாக தள்ளிட்டு போயிடாதீங்க. இந்த ஒரே ஒரு அமலை இன்றைய ஒரே ஒரு இரவுல நீங்கள் செஞ்சு பாருங்க. நாளைய தினம் நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. ஐயோ, இந்த ஒரு இரவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இந்த ஒரு இரவில் நிறைய கேட்டிருக்கலாமே, விட்டுட்டோமே, நிறைய கேட்டு அல்லாட்ட நிறைய வாங்கியிருக்கலாமே, ஏன் விட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்களே அந்த ஒரு இரவை மிஸ் பண்ணுவீங்க, கவலைப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இரவில் அற்புதமான துவா தான் இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவாவை எப்படி ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு துவாவை வியாழக்கிழமையினுடைய இரவு இஷாவுடைய தொழுகைக்கு பின்னு, இஷாவுடைய தொழுகை முடிந்த பிறகு, திருவாஜிப்லாம் தொழுது முடித்த பிறகு இரண்டு ரக்காயத்து ஹாஜத் நஃபில், நீங்கள் என்ன ஒரு தேவை அல்லாட்ட கேட்க போகிறீங்களோ அந்த தேவையை நீயத்து வச்சு இந்த ஒரு திக்கரை ஒரு மூன்று முறை ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் கேளுங்க உங்களுடைய தேவையை. நிச்சயமாக உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரியதாக இருக்கும். துவா என்பது தேவை என்பது யார்கிட்ட யாருக்கு தான் இருக்காது சொல்லுங்கள்? எல்லாருக்கும் தேவை என்பது இருக்கும். அப்படி தேவையே இல்லாட்டியும் கூட ஏதாவது ஒன்று கேளுங்க அல்லாட்ட. அல்லாஹ் எனக்கு வீடை தா, எனக்கு ஏதாவது ஒன்று தா அப்படின்னு அல்லாட்ட ஏதாவது ஒன்று கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் இன்னைக்கு, நாளைக்கு நீங்களே அடுத்த வாரத்துலேருந்து இந்த அமலை நீங்களே தொடர்படியாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான அமல். அப்படிப்பட்ட அந்த ஒரு துவா என்ன, அந்த ஹாஜத் நஃபில் தொழுது முடித்த பிறகு நம்ம ஓத வேண்டிய அந்த திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக அஸ்தகீஸ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹு, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீமி, யா ஹன்னானு யா மன்னானு யா ஹல்லல் முஷ்கிலாத்தி ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வத்தம்மிம் பில் கைர், யா ஹஃபீலு யா ஹஃபீலு யா ரகீபு யா முஜீபு யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா ஃபத்தாஹு யா ஹாலிகு யா காபிலு யா மாலிகு யா பாசித்து யா ரஸாக்கு யா அலீமு யா அலீமு யா ஹலீமு யா கரீமு யா ஹாலிகு யா பாரிஉ யா முஸவ்விரு என்ற இந்த ஒரு துவா தான். இன்னும் இதனுடைய அரபி தெரியாதவர்கள் கவ கவலைப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி இதனுடைய பொருளோட இதனுடைய தமிழோட என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஒரு இரவு இந்த ஒரு திக்கரை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட நீங்கள் கேளுங்க. உங்களுடைய துவாலையும் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. ஆ கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.